وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يقضين حكم بين اثنين وهو غضبان. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுடைய மூன்று பண்புகளை பற்றி ஒரு வசனத்திலே பேசுகிறான். இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கவாசிக்கான அடையாளத்தை கொண்டவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, அவர்கள் யுன்ஃபிகூன ஃபி ஸர்ரா வல்லர்ரா, செழிப்பாக இருந்த போதிலும் நற்காரியங்களிலே செலவு செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் நற்காரியங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே தொடர்ந்து செலவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஒன்று. ரெண்டாவது, வல் காதிமீனல் கைல், கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள். இன்றைக்கு நம்ம அதை பற்றி தான் பார்க்குறோம். மூன்றாவது, வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் தங்களுக்கு செய்த குற்றங்களை, தங்களுக்கு செய்த துரோகங்களை மன்னித்து விடுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஒன் ஒவ்வொன்றை பற்றி ஒவ்வொரு நாள் முழுசாக பேசணும் இல்லையா? அதாவது அல்லாஹு தாலா இது நல்ல பண்பு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பொதுவாக சொல்லாமல் சொர்க்கவாசிகளுக்கு உண்டான அடையாளம் என்று சொல்லுகிறார். இருக்கிற போது எல்லோருமே கொடுப்பார்கள் இல்லையா? இல்லாத போது, தன்னிடத்தில் குறைவாக இருக்கிற போது, ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருக்கிறது, பரவாயில்ல நீ பாதி வச்சிக்க என்று சொல்வது இருக்கிறது இருக்கிறதே, அதுதான் ஒரு மூமினுடைய உயர்ந்த பண்பு. அல்லாஹு தாலா சொல்றான், சொர்க்கவாசிகள் யார் என்று சொன்னால் அவர்கள் விசாலமான பொருளாதாரம் இருந்தாலும் நற்காரியங்களில் முன்னால் நிற்பார்கள். பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடி, அப்பயும் முன்னால் இருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போருக்கு நிதி கேட்டாங்க. ஒவ்வொரு போருக்குமே நிதி கேட்டு தான் போகணும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதி கேட்ட உடனே ஒவ்வொன்று ஒவ்வொரு நபர்களும் தங்களால் ஆன பொருளை கொண்டு வந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சில பொருளை கொண்டு வந்தாங்க.
அதை பார்த்துட்டு கேட்டாங்க, வீட்டில் என்ன விட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஏன் அப்படி கேட்டாங்கன்னு தெரியுமா? அவர் கொண்டு வந்தது என்னண்டா, வீடு கூட்டுற சீமாறு, குப்பை வலிக்கிற முறம், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தட்டுமுட்டு சாமான்களை கொண்டு வந்தார். அதை பார்த்துட்டு கேட்டாங்க, வீட்டில் என்ன விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. வேற யாரை பார்த்து அப்படி கேட்கல. ஏன்னா சில பேர் தீனாரை கொண்டு வந்தார்கள், திரகத்தை கொண்டு வந்தார்கள், பொன் பொருளை கொண்டு வந்தார்கள். இவர்கள் கொண்டு வந்தது எல்லாமே அடிப்படையாக பயன்படுத்தக்கூடிய வீட்டு உபயோகப் பொருள். அதனால அப்படி கேட்டாங்க. அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அபகைத்துல்லாஹ வ ரசூலஹு, வீட்டுல அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு வந்திருக்கேன்ட்டார். வீட்டுல அல்லாஹுவையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். என்ன பொருள்? அல்லாஹுக்காக வேண்டி என்னுடைய எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன், அதற்கு நான் அடைய போவது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் அடைகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற நபர்களை பார்க்கிற போது நிச்சயம் நம்முடைய செல்வங்கள் அல்லாஹுக்கு பயன்பட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். முதலாவது தன்மை. இரண்டாவது, வல் காதிமீனல் கைல், கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள். அநேகமாக படித்தவர்களுக்கு தெரியும். இந்த பாரதி சொல்லுவான், ரௌத்திரம் பழகும்பான். எப்படிங்க ரௌத்திரம் பழகு? அதாவது கோபத்தை பழகு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கோபத்தை கட்டுப்படுத்த பழக வேண்டும். நிறைய பேர் சொல்ற வார்த்தை கோவப்படாத, கோவப்படாத, கோவப்படாத. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் கொஞ்சம் விரிவாக பேசுகிறது. கோபப்படுகிற இடங்கள் சிலது இருக்கிறது, கோபப்படக்கூடாத இடங்கள் சிலது இருக்கிறது, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய இடங்கள் சிலது இருக்கிறது. கோபப்படக்கூடிய இடங்கள் எது? நாம் ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு வர்றோம், சொல்லணும்னு வர்றோம், நாலு பேர் அதற்கு தடையா வர்றாங்க. இப்ப கோபப்படணும், இப்ப நம்ம கோபத்தை வெளிப்படுத்தணும். அல்லாஹ் ரசூலை பத்தி மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம், அதற்கு தடையாக வருகிறார்கள். அப்படி என்றால் அங்கு கோபம் வர வேண்டும். மார்க்க விஷயத்திற்காக வேண்டி, நல்லொழுக்கத்திற்காக வேண்டி கோபப்படுவது ஈமானிய பண்பு, ஈமானிய வெளிப்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வர்றாங்க, கிபிலாவை பார்த்து ஒரு மனிதர் எச்சி துப்பி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. கோபப்பட்டுட்டு யார் தொலை வச்சது அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள்லாம் பயந்துட்டாங்க. அந்த மனிதரை இனிமேல் இங்கு நின்று தொழ வைக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். அவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், நீங்க தொழ வைக்க கூடாதுன்னு சொன்னீங்களா? ஆமாம். இன்னக ஆதைத்தல்லாஹ வ ரசூலஹு, நீ செய்த வேலை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நோவினை தந்து விட்டது. சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்க முகத்தில் யாராவது எச்சில் துப்பினா ஏற்றுக்கொள்வீர்களா? பேசிக்கிட்டு இருப்போம். உங்கள் முகத்தில் யாராவது எச்சில் துப்பினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்படின்னா நீங்க தொழுகையில் இருக்கும்போது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டு இல்லையா, நீங்க எப்படி எச்சில் துப்பலாம்? கோவப்பட்டாங்க. எதற்கு கோவப்பட்டா தானுங்க அது தப்பான காரியம் தெரியும். கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே சொன்னா பரவாயில்ல, துப்புனா துப்பலாம் போல நினைச்சிட்டு போயிடக்கூடாது இல்லையா? அப்ப நபியவர்கள் கோபப்பட்டார்கள். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். எப்பயாவது கோபப்பட்டா எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டா முகமெல்லாம் சிவந்து விடும். இந்த வார்த்தைகளை கவனிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் இந்த உலகத்தில் எல்லா விஷயத்திற்கும் முன்மாதிரி வழிகாட்டி. நம்மளும் தான் கோபப்படுறோம் இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமா தெரியுது? தெருவுக்கே தெரியுது, சொந்த பந்தத்துக்கெல்லாம் தெரியுது. இவர் வெளியே போயிருப்பார், என்ன உங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு கோபமா இருக்கிறாரு போல. யார் கேட்பா? மூணாவது வீட்டு மனுஷன் கேட்பார். ஏன்னா இவருடைய நட உட பாவனை எல்லாமே மாறிடும். கோபம் வந்துட்டா இவர் வண்டியை உதைக்கிறதும் நடக்கிறதும் எல்லாம் மாறிடும். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கிற போது இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, கோபப்பட்டா முகம் சிவந்து விடும். அதை வச்சு நாங்க புரிஞ்சுப்போம், அமைதியாயிருவோம், அமைதியாக இருந்து விடுவோம். நபி அவர்கள் அதற்கு மேல் ஒன்றும் பேச மாட்டார்கள். அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு அந்த அளவுக்கு அறிகுறிகளை சஹாபாக்கள் புரிந்து கொண்டவர்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் கோபப்படணும். மார்க்க விஷயங்கள்ல கோபப்படணும். பிள்ளை தொழுகாம இருக்கிறானா, பத்து வயசாயிருச்சு, தொலை போடாங்கிறோம், தொழ மாட்டேங்கிறான், கோபப்படணும். மனைவிமார்கள்ட்ட தொழுங்கன்னு சொல்றோம், அவர்கள் தொழக்கூடிய நாட்கள் அசட்டையா இருக்காங்க, கொஞ்சம் கோபப்படணும். சொல்லிக்கிட்டே இருக்கிற அறிவு இல்லை, தொழு அப்படின்னு சொல்லணும். பொய்யாவது கோபப்படணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம உலக விஷயங்கள்ல கோபப்படலாமா இல்லையா பிறகு பார்ப்போம். மார்க்க விஷயங்கள்ல கோபப்படணும். நம்ம வீட்டுக்காரர் கோபப்பட்டாருன்னு அந்த கோபம் அவர்களை அவர்களை உந்த வேண்டும். தொழுகணும், பள்ளிக்கு போகணும், அந்த கோபப்பட்டுட்டாருன்னு பிள்ளைக்கு வரணும். வீட்டுக்காரர் கோபப்பட்டுட்டாருன்னு மனைவிக்கு என்ன வரணும்? தொழுகையின் மீது, திக்ரின் மீது, நற்காரியங்கள் மீது அவர்களை தூண்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் கோபப்படுதல் என்பது அன்புக்கு முரணானதெல்லாம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பிடித்த பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரம் கடுமையா பேசியிருக்காங்க. எந்த நேரம்டா, இந்த சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்கிற பெண்மணி கொஞ்சம் உயரம் கம்மியா இருப்பாங்க. பெருமானாருடைய மனைவிமார்கள்ல சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கொஞ்சம் உயரம் கம்மி.
ஒரு பொதுவாக ஒருத்தரை பற்றி உருவக்கேலி பண்ணக்கூடாது. குண்டன், குள்ளையன், கருப்பன் அப்படின்லாம் உருவக்கேலி பண்ணக்கூடாது. மார்க்கத்தில் அது தடை செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு வேண்டுமானால் நடைமுறையில் அது சகஜமாக இருக்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, சஃபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய பேச்சு வரும்போது அந்த குட்டச்சின்றாங்க, கசீரா, யாரும் அந்த குட்டச்சி தானே அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. ஹதீஸ்களில் வருகிறது, ஆயிஷாவே, நீங்கள் இப்பொழுது சொன்ன வார்த்தை எவ்வளவு கடுமையானது என்று சொன்னால் இந்த வார்த்தையை கடலில் கலந்தால் கடல் துர்நாற்றம் எடுத்து விடும்ட்டாங்க. நீங்க சொன்ன வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தைன்னா கடல்ல கொண்டு இந்த வார்த்தையை கலந்தோம்னா கடலை விட இந்த வார்த்தையினுடைய துர்வாடை மிகைத்து போய் விடும்ட்டாங்க. அப்படின்னா நம்முடைய குடும்பம், நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள், நம்முடைய நண்பர்கள் அவர்கள் மார்க்கத்தை விட்டும் சற்று பிறண்டு போகிற போது கோபப்படணும், கொஞ்சம் கோபத்தை வெளிப்படுத்தணும். சங்கைக்குரியவர்கள், அதுதான் ஈமானுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் ரசூலை பற்றி ஒருத்தன் கிண்டலாக பேசுகிறான், அல்லாஹ் மன்னிக்கணும். ஒருத்தன் பேசுகிறான், நம்ம உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கலாமா? அவங்களோட சப்போர்ட்டுக்கு இருக்கலாமா? தம்பி நீ பேசுறது தப்பு, இல்லைப்பா சும்மா ஜோக்கு ஜோக்கு கூட சொல்லாதுன்னு சொல்லணும். அல்லாஹ் ரசூலை பற்றி தவறாக பேசக்கூடிய சந்தர்ப்பங்களில் குர்ஆன் சொல்லுகிறது, இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா. குர்ஆனுடைய வசனங்களை மறுத்து பேசுகிறார், கேலி கிண்டலாக பேசுகிறார் என்று சொன்னால் ஃபலா தக்உது மஅஹும், நீங்க அவங்களோட உட்காராதீங்க. ஏன் இப்படி ஒரு சட்டம் வந்துச்சுன்னு சொன்னா, மதீனாவில் முஸ்லிம் என்கிற பெயரில் சில முனாஃபிக்குகள் உருவானார்கள். வெளியே பார்க்க முஸ்லீம் மாதிரி இருப்பான், உள்ள காஃபிரா இருப்பான். அவர்களுக்கு வேலையே என்னண்டா, குர்ஆனுடைய வசனத்தை கிண்டலாக கேலியாக பேசுவது. ஒரு மேடை மாதிரி போட்டு உட்காந்து பேசுவாங்க. சில விவரம் புரியாத அப்புறாணி மனிதர்கள், அன்சாரிகள் அங்கே உட்காந்து கேட்பாங்க. அவங்க பேசுறதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னா, ஃபலா தக்உது மஅஹும், அங்கே கோவப்படணும். அல்லாஹ்வையே நீ கிண்டலாக பேசுறியா, எங்க குர்ஆனையே நீ தப்பா பேசுறியா, எங்கள் நபியையே நீ கேவலப்படுத்துகிறாயா என்று ஒரு மூமினுக்கு கோபம் வர வேண்டும். இதுவெல்லாம் கோபப்பட வேண்டிய இடங்கள் இல்லையா? இந்த இடத்துல கோபம் வரலன்னு வைங்களேன், அவனுக்கு கழுதன்னு பேரான். எங்கெல்லாம் கோபம் வரணுமோ அங்கெல்லாம் கோபம் வரலன்னா இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகிறார், அவன் கழுதை, மனிதன் கிடையாது. அப்போ கோபம் நல்லது. எங்க மார்க்க விஷயங்கள்ல ஒரு தொய்வு ஏற்படுகிற போது கோபம் வர வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அந்த கோபம் மூமின்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அது ஈமானுடைய அடையாளம். சரி, சில இடங்கள்ல கோபம் வரும், தவிர்க்க முடியாது இல்லையா? அதெல்லாம் சொல்லிக்கிட்டா வருது. அந்த நேரங்கள்ல வெளிப்படுத்தலாமா இல்லையா? சங்கைக்குரியவர்களே, இங்கேதான் குர்ஆன் சொல்லுகிறது, வல் காதிமீனல் கைல், கோபத்தை கட்டுப்படுத்துங்க.
அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மென்று விழுங்குங்கள் அர்த்தம். கோபம் வரும், அந்த நேரத்தில் வெளிப்படுத்தாமல் அதை நீங்கள் கட்டுப்படுத்த பழக வேண்டும். நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருப்போம், வீட்டில் மனைவி குறுக்கிடுவாங்க, முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருப்போம், வயசான உம்மா வாப்பா எதையாவது பேசுவாங்க, கோபம் வருமா வராதா? வரும் இல்லையா? அந்த நேரத்தில் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, கோபம் வரும், அவசரமாக வெளியே பரப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அப்போது மனைவி நாலு பொருள் வாங்கிட்டு வாங்கம்பாங்க, குழு குழுண்டா இருக்கும், நல்லா திட்டணும்னு தோணும், எதுவுமே பேசக்கூடாது. ஏன்? இது கோபம் வருகிற இடம்தான். ஆனால் அவர்கள் அப்படித்தான். எத்தனை முறை சொல்லியிருக்கேன், எத்தனை முறை சொல்லியிருக்கேன், வெளியே போகும்போது ஒன்றா ஒரே வேலையாக சொல்லணும். நான் அவசரமாக பரப்பிட்டு இருக்கும்போது நீ இப்படி சொன்னான்னு நம்ம சண்டை போட்டோம்னா அது சங்கடத்தை தான் தரும். சரி, இது எப்படி அணுகுவது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள், அந்த பெண்களை புரிந்து கொள்ளுங்கள். பெண்கள் அப்படித்தான், அவர்கள் அப்படித்தான், வயோதிகர்கள், பெற்றோர்கள், வயசானவங்க அப்படித்தான் என்பதை புரிந்து கொண்டால் சங்கைக்குரியவர்களே, நாம் நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது நான் இப்படி சொல்லுகிறேன், அதில் இருக்கக்கூடிய நியாயமான காரணங்களை கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க கோபப்படுறது நியாயம்தான், அவர்கள் சொல்வதும் சரிதான். மனைவிக்கு நம்மளை விட்டா வேறு யார் வாங்கி தருவா சொல்லுங்க? நம்ம பிள்ளை நம்மகிட்ட பிடிவாதம் பண்ணாமல் யார்கிட்ட பிடிவாதம் பண்ணுவோம்? வேற யார்கிட்ட பிடிவாதம் பண்ணுவோம்? என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னிடத்தில் உரிமையாக பேசாமல் வேறு யாரிடத்தில் பேசுவார்கள்? இல்லை, நான் என்ன கேட்குறேன், என்ன கலெக்டரா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து தான் பேசணும், அம்மா நீங்கள் வந்து கரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொல்ல முடியுமா? குடும்பத்தில் முடியாது. அப்போ சில யதார்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு மனைவிமார்கள் சில நேரங்களில் கோபப்படுவாங்க. அந்த கோபங்களில் நியாயம் உண்மை இருக்கும் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அதை புரிந்து கொண்டால் கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். வேறொரு மனைவியினுடைய வீட்டிலிருந்து சாப்பாடு வருது, தெரிந்த பிரபலமான நிகழ்வு தான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டில் இருக்கும்போது வேறொரு மனைவியினுடைய வீட்டிலிருந்து சாப்பாடு வந்தது, பலகாரம் வந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு பிடிக்கல. அது வரைக்கும் கரெக்ட். அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்படி தட்டை ஒரு தட்டு தட்டி விட்டாங்க. தட்டு பறக்குது, எப்படிங்க தட்டு பறக்குது. சஹாபாக்கள்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தட்டெல்லாம் பறக்குதே. நபி அவர்கள் அதை கௌரவ குறைச்சலாகவே எடுக்கலை. கீழே விழுந்த பலகாரத்தெல்லாம் தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்கள் தாய் ஆயிஷா ரோஷப்பட்டு விட்டார்கள். நாங்க வார்த்தைகளை கவனிக்கணும். ஒரு பெண் தன்னுடைய கணவன் தன்னிடத்தில் இருக்கிற போது வேறொரு மனைவியாக இருந்தாலும் கூட தன்னுடைய வீட்டில் தன்னுடைய கணவன் தன்னுடைய எண்ணத்தோடு இருக்க வேண்டும்னு ஆசைப்படுவாங்க. வேறொரு வீட்டிலிருந்து வந்தது இவர்கள் ரோஷமாக எடுத்துக்கொண்டார்கள். ரோஷம் வருதான். நபி அவர்கள் அந்த நியாயத்தை புரிந்து கொண்டு எல்லாரும் போன பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு கோபம் அடங்கிருச்சு. அப்புறம் போய் சொன்னாங்க, என்ன ஆயிஷாவே, உபதேசம் பண்றாங்க. அதாவது மனைவிமார்கள் கோபத்தில் இருக்கும்போது பேசக்கூடாது, அதில் முக்கியமான விஷயம். அஜர்த்தி நீங்க தான் சொன்னீங்கன்னு நாளைக்கு வம்பை கொண்டாந்து இங்கே சேர்த்துடக்கூடாது. கோபமாக இருக்கும்போது கோபத்தை விட்டுறணும். கோபமெல்லாம் அடங்கின பிறகு போய் பேசணும். கோபமாக இருக்கும்போது பேசுனீங்கன்னா அஜர்த்து பயான் பண்ணாருன்னா ஏன் அஜர்த்து ஆம்பளைகளுக்கெல்லாம் பயான் பண்ண மாட்டாரா, பொம்பளைகளுக்கு தான் பயான் பண்ணுவாரா, நம்மளையும் உங்களை இழுத்து விட்டுறக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கோபமெல்லாம் சரண்டர், அமைதியான பிறகு போய் சொன்னாங்க. கேட்கிற மனோநிலையில் இருக்கும்போது சொன்னாங்க, யா ஆயிஷா, தட்டை தட்டி விட்டதை பற்றியெல்லாம் பேசவே இல்லை. கோபம் இருக்கிறதே அது ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான். இன்ன நார துத்ஃபஉ பில்மா, நெருப்பு தண்ணீரை கொண்டு அணைக்கப்படும். ஃப இதா கதிப அஹதுக்கும் ஃபல்யத்தவல்லா. எவ்வளோ அழகா சொன்னாங்க. கோபம் வந்தா ஒது செய்யுங்க, முடிஞ்சு. நீ ஏன் தட்டை தட்டி விட்ட, நாலு பேர் இருக்கிறாங்களே, எனக்கு எவ்வளோ பெரிய கேவலமாக போச்சு, அந்த டாபிக்கே வரல. அவர்கள் கோபப்பட்டது சரி, அதை பிரசன்டேஷன் வெளிப்படுத்தினாங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. கோபப்படுவாங்க, கோபத்தை எப்படி வெளிப்படுத்தணும், எங்க வெளிப்படுத்தணும், எந்த அளவுக்கு வெளிப்படுத்தணும். நான்கு நபர்களுக்கு முன்னால் கோபம் வந்தாலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. கணவனுக்கு கோபம் வருகிறதா, மனைவிக்கும் கணவனுக்கும் மட்டும்தான் தெரியும். மாமியாருக்கெல்லாம் தெரியலாமா, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தெரியலாமா? ஏதாவது விருந்துக்கு போயிருக்கிறோம்னு வைங்களேன், மனைவியினுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கோம், நம்ம குடிக்க கா குடிக்க வேண்டிய நேரத்தில் காப்பி வரல, சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பாடு வரல, கோபம் வரும். அந்த இடத்துல காட்டக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே வந்துடணும், சிரிச்சுக்கிட்டே வந்துடணும். அந்த இடத்துல கோவப்பட்டா பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை கோவமாக இருக்கிறாரு, அவருக்கு வேறு வேலை இல்லை, இப்படி தான் இருப்பார், சரியாயிடுவார், தேவையாது. அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மனைவியினுடைய வீட்டில் மனைவி ஒரு சிறு குழந்தையாக இருக்கிறார்கள், நாம ஏன் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடத்தை தரக்கூடாதுன்னு யோசிக்கணும் நம்ம. இது அம்மாவுடைய வீடுங்க, அம்மாவுடைய வீட்டில் பிள்ளை வந்தால் சின்ன பிள்ளை, அவர்கள் சுதந்திரமாக இருக்கட்டும்னு விட்டுறணும். அவருடைய பள்ளி தோழிகள், நண்ப தோழிகளோடு உட்கார்ந்து பேசும்போது நம்ம தலையிடக்கூடாது, அவங்க சின்ன குழந்தையா மாறிடுவாங்க. அந்த நேரங்களில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுவெல்லாம் ஒரு குடும்பத்தை புரிந்து கொள்ள வேண்டியது. கண்ணியத்திற்குரியவர்களை இப்படி யோசிச்சா நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர்கள்தான் வீரர்கள். யாருங்க? இவங்க தான் வீரர்களா?
வீரர்னா யாருன்னா எதிரியை ஓங்கி அடிச்சு கீழே விழுத்தாட்டுறவன் கிடையாது. அல்ல யார் அடிச்சாலும் விழுகாம இருக்கிறான் அவன் வீரன் இல்லையா? வீரன் என்றால் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு இந்தல் கலபி. கோபம் வருது, ஆனா இந்த கோபம் இங்க அனாவசியமானது, நாம் கொஞ்சம் சகித்து கொள்ளலாம், இதை பொறுத்து கொள்ளலாம், ஏன் நம்ம சாக்ரிஃபைஸ் கொஞ்சம் இதை சகித்து கொள்ளக்கூடாது என்று நினைக்கும் போது அவன் வீரனாக இருக்கிறான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சாதாரண விஷயம். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய விபரீதத்தை உண்டாக்கி இருக்கு தெரியுமா? இன்றைக்கு அல்லாஹ் மன்னிக்கணும், பல இஸ்லாமிய குடும்பங்கள்ல தலாக் பெருகி கொண்டே இருக்கிறது. தலாக்குங்க திருமணம் முடிச்சு நாற்பது ஐம்பது வருஷம்லாம் இல்லை, திருமணம் முடிச்சு நாலு மாசம் கூட தாண்டறது இல்லை. ஒரு மாவட்டத்துல போயிருந்தோம், தென் மாவட்டத்துக்கு. அங்கே ஒரு காதி, இஸ்லாமிய நீதிபதி சொன்னார், ஹசரத் ஒரு மாசத்துல நூத்தி இருபத்தஞ்சு தலாக் கேஸை நாங்க சந்திக்கிறோன்ட்டார் ஒரு மாவட்டத்துல. அப்படின்னா நாம் யோசிக்கிறோம், என்ன காரணம்? இந்த ஆணுக்கும் தன்னுடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு தெரியல, அந்த பெண்ணுக்கும் தன்னுடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. ரொம்ப எளிமையான ஒரு நடைமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து தான். மனைவி கோபமாக இருந்தால் கணவன் அமைதியா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் கோபப்பட்டிருக்காங்க, நபி அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியா இருந்துருவாங்க. உலகத்துக்கு பயான், வீட்லலாம் பயான் பண்ண முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டா மனைவிமார்கள் அமைதியாக இருப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நடைமுறையை நாம கடைபிடிக்கணும். நம்முடைய வீட்டில் பெண்கள் கோபப்படுகிற போது நாம் அதை கண்டும் காணாமல் இருக்கிறோம். நாம கோபப்படும் போது அவர்கள் நிதானமாக இருக்க பழகிக் கொள்வார்கள். இதனால் என்ன நடக்கும்? குடும்பத்தில் அமைதி நிம்மதி வரும், தலாக்குகள் குறையும். இன்றைக்கு தலாக்குகள் பெரு பெறுவதற்கு நிறைய காரணம் என்ன? இவன் பேசி முடிக்கிறதுக்குள்ள இந்த அம்மா பேசுது, இந்த அம்மா பேசி மு-, என்ன சொல்ல வருதுன்னு கூட கேட்கல, உடனே பேசுறார். வீடு என்ன ஒட்டை மேய்ச்சல் நடக்கிற இடமா? பந்தை போடுறாரு, உடனே அடிக்கிறார், யாரு சிக்ஸுன்னு. சங்கைக்குரியவர்களே, கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாத ஆண் அவன் குடும்பத் தலைவனாக இருப்பதற்கு தகுதியே இல்லை. தன்னுடைய கோபத்தை எப்படி வெளி-, வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரியாத பெண் ஒரு குடும்பத்தை நிச்சயமாக கெடுத்து விடுவாள் என்பதற்கு இன்றைக்கு நிறைய உதாரணங்களை பார்க்கிறோம். நமக்கு என்ன ஆச்சரியம்னா, துணிக்கடையில் நீங்க போய் பாருங்க, ரமலானுடைய நேரம் போகத்தான் போறோம். இந்த பெண்கள் போய் அரை மணி நேரமா எடுத்து போட சொல்லுவாங்க, அவனும் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த ரேக்கெல்லாம் காலியாயிரும். இந்த அம்மா ஒரே வார்த்தை, எனக்கு எதையுமே பிடிக்கல, அந்த ரேக்லேருந்து எடுங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே எடுத்து போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
அங்கே ரேக்கு ஃபுல்லாக தேடுவாங்க. அங்கே ஒரு அரை மணி நேரம். எனக்கு இங்கே துணியே பிடிக்கல, நான் வேறு கடை பார்க்குறேன்னு. சரிம்மா நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு சிரிச்ச முகத்தோடு அந்த துணி கடைக்காரர் சொல்லுவார். பார்த்துருக்கோமா இல்லையா? எனக்கு ஆச்சரியம். அந்த மாதிரி நேரங்களில் பார்க்கிற போது நீங்கள் ஃப்ளைட்டில் பார்க்கலாம், இந்த ஏர் ஹோஸ்டர் எவ்வளோ சிக்கலான மனிதர்களையும் சிரித்த முகத்தோடு அவர்கள் சந்திக்கிறார்கள் இல்லையா? ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்ட், வரவேற்பறையில் இருக்கக்கூடியவர்கள் சிரித்த முகத்தோடு சந்திக்கிறார்கள். டெலிவரி பாய் அவர்கள் எவ்வளோ பொறுமையோடு இருக்கிறார்கள். நான் கேட்குறேன், வெளியிலெல்லாம் இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களே, சிரித்த முகத்தோடு அவன் பிரச்சனை பண்ணுறான்னு தெரியுது, நமக்கு தொந்தரவு தருகிறான் என்று தெரிகிறது, இருந்தாலும் நம்ம கஸ்டமர் போயிடக்கூடாதுன்னு எவ்வளோ நிதானமாக அணுகிறோம். அவனை சிரித்த முகத்தோடு அணுகுனா இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வருவான், ஒரு புடவை வாங்காட்டி ஒரு கர்ச்சீப்பாவது வாங்குவான்னு நினைக்கிறோமா இல்லையா? நான் கேட்கிறேன், ஒரு பணம் கிடைக்கும் என்று தெரிந்தால் சமரசமாகிற போது அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும் என்று தெரிந்தால் ஏன் சமரசம் ஆகக்கூடாது? நபியவர்கள் சொன்னார்கள், லா தகுதப், கோபப்படாதே, சொர்க்கம் செல்வாயினாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் எனக்கு உபதேசம் பண்ணுங்க, வாழ்நாள் முழுவதும் தேவையான உபதேசம், கோபப்படாதன்னு. வேற ஏதாவது கோபப்படாத. அவர் எத்தனை முறை கேட்டாரோ அத்தனை முறையும் சொன்னாங்க, கோபப்படாமல் இரு. சங்கைக்குரியவர்களே, கோபப்படாமல் இருத்தல் என்பது நாம் மனிதனாக வாழ்வதற்கான அழகான ஒரு வழி அது. ஏன்னா நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, தலாக், பல தலாக்குகள் வருவது கோபத்தில் தான். மனைவி பேசுனா கோபம் வந்துருச்சு, உடனே தலாக். சரி, இப்போ தலாக் விட்டாச்சு, இப்போ மீட்ட முடியுமா? அது ஒரு தலாக் விட்டா பரவாயில்ல, மூணு தலாக். இப்படி பல குடும்பங்கள் அவதிப்படுகிறது. ஒரு தந்தை, ஒரு கதை தான். ஒரு தந்தை ஒரு பைக் வாங்குறார், பார்த்து பார்த்து வச்ச பைக் தொடச்சி தொடச்சி வைக்கிறார், யாரையுமே அந்த பைக்கை தொட விடலை. தன்னுடைய ஏழு வயசு பையன் அந்த பைக்கில் என்னமோ கிறுக்கிட்டு இருக்கான். பார்த்த உடனே ஒரு கடுமையான கோபம். கோபத்தில் பக்கத்தில் இந்த பொருளை தூக்கி இப்படி வீசுறார். பக்கத்தில் வீசிட்டு போய் பார்த்தா பைக்கில் அவன் என்னமோ கிறுக்கி வச்சிருக்கான். அப்புறம் தான் கவனிக்கிறாரு, கோபத்தில் பக்கத்தில் இருந்த சுத்தியில தூக்கி அடிச்சிருக்கிறார். அவருக்கே தெரியல. பையன் தலையில பட்டு ரத்தம் வந்து பையன் மௌத்தா போயிட்டான். என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு அழுகிறார். வந்து வண்டியில என்ன எழுதியிருக்கான்னு பார்த்தா I love my டாடின்னு அவன் எழுதியிருக்கான். எப்படிங்க? I love my daddy, நான் என் தந்தையை நேசிக்கிறேன். இப்ப அவர் வருத்தப்படுறார். அரபியில் சொல்லுவார்கள், கோபத்தின் தொடக்கம் பைத்தியம், அதனுடைய முடிவு கை சேதம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு தலாக்காகட்டும் அல்லது ஒரு பிரச்சனையை கோபத்தோடு அணுகுவதாகட்டும் அது கை சேதத்தில் தான் முடிகிறது. எந்த முடிவையுமே கோபமா இருக்கும்போது எடுக்காதீங்கடா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா யக்லியன்ன ஹக்கமுன்.
பைன இஸ்னைன், ஒரு பிரச்சனை, ஒரு தீர்ப்பு தருகிறீர்கள், வஹுவ கதுபான், நீங்கள் கோபத்தில் இருக்கிற போது அவர்களுக்கு தீர்ப்பு தராதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? யாருமே கோபத்தில் இருக்கும்போது நிலையாக இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி என்றால் இவ்வளவு வயதான எனக்கே கோபத்தை கட்டுப்படுத்த முடியலையே ஹசரத், நான் கொஞ்சம் கோபக்காரன், இது நினச்சிக்க வேண்டாம், இது இதில் ஒரு பெருமையாங்க ஹசரத், நான் கொஞ்சம் முன்கோபி. நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பெருமையா? நீங்கள் சொல்றதுக்கு வெக்கப்படணுமா இல்லையா? நான் கோபக்காரன் சொல்றதுக்கு வெக்கப்படணுங்க. நான் கோபம் நிறைய கோபப்படுவேன் ஹசரத், ஆனால் அல்லாஹ் என்னமோ தெரியல எனக்கு அந்த பொறுமையை கொடுத்துட்டான்னு சொல்லணும். எனக்கு கோபம் வருகிறது, அந்த நேரத்தில் நான் அவுது பில்லா ஓதிக்கொள்கிறேன் சொல்லுங்க. எனக்கு கோபம் வருகிறது, நான் ஒது செய்து கொள்கிறேன் சொல்லுங்க. கோபம் வருகிறது, அந்த நேரத்தில் நான் நின்று கொண்டிருந்தால் உட்கார்ந்து கொள்வேன், உட்கார்ந்திருந்தால் படுத்துக் கொள்வேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம கடைபிடிக்க கூடாதா? கடையில் என்னால் பொறுமையோடு இருக்க முடிகிறது, பயணத்தில் என்னால் பொறுமையோடு இருக்க முடிகிறது, நான் பணி செய்யக்கூடிய இடங்களில் பொறுமையோடு இருக்க முடிகிறது. என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உறவுகளிடத்தில் என்னால் பொறுமையோடு இருக்க முடியலன்னா நான் அப்ப நடிக்கிறேன்னு தான் அர்த்தம். உறவுன்னா ஏதாவது பேசத்தான் செய்வாங்க, அது எப்படி அதற்கு அவங்க பேசலாம் என்று கோபப்படுவதை விட பேசட்டும், பேசட்டும், அமைதியா இருங்க. நம்முடைய அமைதி அவர்களுக்கு புரிய வைக்கும், அவர் தப்பா பேசுறாருன்னு வைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்து பெண்ணை உங்களுக்கு சொல்லட்டுமா? சொல்லுங்க நாயகமே. கணவன் கோபப்பட்டுட்டா அந்த அம்மா வந்து கையை பிடிச்சிப்பாங்களாம். கையை பிடிச்சிட்டு எதிக்கு எதிக்க, நான் வந்து உங்க கையை பிடிச்சிட்டேன், நீங்க என்னை சந்தோஷமாக பார்க்கிற வரை நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா பிடிவாதம் பண்ணுமா. இந்த பெண் சொர்க்கத்து பெண் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, குடும்பமாக இருக்கட்டும், பணி செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நடந்து கொள்கிற போது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுகிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், வல் காதிமீனல் கைல், கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள். என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த பழக வேண்டும். என்னுடைய கோபமே என்னுடைய சொர்க்கத்தை தடுக்கிறது, என் கோபமே என்னுடைய உறவுகளை பாழாக்குகிறது, என் கோபமே என்னுடைய நட்பை கெடுத்து விடுகிறது, எனக்கு கெட்ட பெயரை வாங்கி தருகிறது என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, அதில் கவனம் செலுத்தணுமா இல்லையா? எனவே வல்ல நாயன் சொர்க்கவாசிகளுக்கான அடையாளமாக சொல்லக்கூடிய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பழக்கத்தை நமக்கு தருவானாக. சத்தியங்களில் கோபப்படக்கூடியவர்களாக, உண்மைகளில் கோபப்படக்கூடியவர்களாக, உலக வாழ்க்கையில் எங்கெல்லாம் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டால் அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டதோ அப்படிப்பட்ட இடங்களில் சகிப்புத்தன்மையோடு நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.